இந்த சம்மு வேற ஒன்றும் விளங்கலையே.
என்ன பரமா, டே படிடா, படிச்சு பெரிய ஆளாவுடா. டா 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 டான் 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 டான். சீ மச்சான், யார் அவனுங்க இவ்வளோ அசிங்கமாக பண்ணிட்டு போய்க்கிறானுங்க, தண்ணி கூட ஊற்றாம? எவன் செஞ்ச வேலையாக இருக்கும்?
நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியலையே.
டேய் தம்பி, டேய்.
என்னண்ணா குளிக்க ஏதாச்சும் டப்பா வேணுமாண்ணா?
டப்பாலாம் வேணாம் தம்பி, உள்ள பாத்ரூம் யார் போனது?
நீங்கள் தானா குளிக்கிறதுக்குள்ளே போயிருக்கீங்க.
அது இல்லைப்பா, பாத்ரூமில் யாரோ தண்ணி ஊற்றாம போயிருக்காங்க.
யாரு ஊட்டல என்னண்ணா, நீங்கள் ஊட்டிட்டு வாங்கண்ணா.
இல்லைப்பா, பாத்ரூமில் பாரு, தண்ணி ஊற்றலை.
பாத்ரூமில் தானே இருக்கிறீங்க, இப்போ பாத்ரூமில் தண்ணி சொன்னால் எப்படிண்ணா?
அடே பாத்ரூம்குள்ளே தண்ணி ஊற்றலப்பா.
பாத்ரூம்குள்ளே ஊட்டலன்னா என்னண்ணா, வந்து வெளியே ஊட்டுங்கண்ணா, என்ன வெக்கமா?
அப்படியா
ஆமாம்.
தம்பி, இங்கே கொஞ்சம் உள்ளே வாங்கல தம்பி, இங்கே கொஞ்சம் வாங்க, வாடா வா.
என்னடா இந்த அண்ணன் ஒரே ராவடியா போச்சு.
எங்கிட்டே எக்கத்தானமாக பதில் சொல்கிறியா தம்பி? இங்கே வாப்பா. என்ன வெளியில் வச்சு ஊற்றணுமா?
ஆமா.
அப்போ நீ இருக்க வேண்டிய உள்ளதாண்டா.
அண்ணா ஐயோ, எங்கண்ணா உள்ள தள்ளி விடுறேண்ணா?
டே போடா டே, உன்னை இன்னைக்கு வெளியே விடவே மாட்டேனா.
உள்ள வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா வேணாண்ணா, ஒண்ணா ஒண்ணா.
டே உள்ள நாரி சாப்பிட உள்ளே கட்டுறா, நீ தண்ணி ஊத்தாமே வந்திருக்க, போடா.
ஏன்டா உள்ள பாத்ரூம் தண்ணி ஊத்த மாட்டேன், நானா மூச்சு விட முடியல.
தம்பி திரும்புப்பா.
என்னண்ணா புரியுதுண்ணா,
இப்போ நான் என்ன சொன்ன வந்துன்னு புரிஞ்சுதா? பெரியவங்க ஏதாச்சும் சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும், இப்படி நக்கல் அடிக்கக்கூடாது.
இனிமேட்டு பேச மாட்டேண்ணா.
போ, போயிட்டே இரு. இனிமேல் பாத்ரூம் போனால் தண்ணி ஊற்றிட்டு போங்க, இல்லைன்னா அடுத்ததாக வரவங்களுக்கு தான் பிரச்சனை. புரிஞ்சுதா? வரேன், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.